ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாவது வசனம். வெள்ளை போளம் கலந்த திராட்சரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள், அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசம். வெள்ளை போளம் என்றால் என்ன? ஏன் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை? மத்தேயு சொல்கிறார், மத்தேயு புஸ்தகத்திலே இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிப்போமானால், கபாலஸ்தலம் என்றும் அர்த்தம் கொள்ளும் கொல்கத்தா என்னும் இடத்துக்கு அவர்கள் வந்தபோது கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அதை அவர் ருசி பார்த்து குடிக்க மனதில்லாது இருந்தது. ஆகவே கசப்பு கலந்த காடியை தான் இங்கே வெள்ளை போலம் கலந்த திராட்சரசம் என்று மார்க்கு சொல்லுகிறார். சிலுவையிலே அறையப்படுகிறவர்களுக்கு அதன் வேதனைகளை குறைப்பதற்காக இந்த வெள்ளை போலம் கலந்த திராட்சரசம் குடிக்க கொடுப்பது வழக்கம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் வேதனைகளை நமக்காக சகிக்க வேண்டும் என்பதற்காக குடிக்க மறுத்துவிட்டார். ஏனெனில் இது போதை தரக்கூடியது என்று கிரேக்க பெண்களால் அருந்தப்படுகின்ற மதுபானம் என்றும், இது புத்தியை மழுங்கச் செய்யும் என்றும், புத்தியை மந்தமாக்கும் என்றும் சொன்னாலும் இதற்கு ஆதாரம் என்பது இல்லை. ஆனால் திராட்சை ரசம் ஒரு ஊக்குவிக்கும் பானம். வெள்ளை போலம் சரீரத்திற்கு சூடு உண்டாக்கும். வெள்ளை போலத்தை கலந்தால் சரீரத்திற்கு சூடை கொடுக்கும் என்று பிரிட்டானிய கலைக்களஞ்சியத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது. மேலும் இது போர் வீரர்கள் அருந்தும் ஒரு மலிவு விலை மதுவாகும். இதைத்தான் நீதிமொழி புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே ஆறு ஏழு வசனங்கள் சொல்லுகிறது. மதுபானம் பண்ணினவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுத்துவருடைய நியாயத்தை புரட்டுவார்கள். மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தையும் மனங்கசந்தவர்களுக்கு திராட்சரசத்தையும் கொடுங்கள். அவன் குடித்து தன் குறையை மறந்து தன் வருத்தத்தின் அப் தன் வருத்தத்தை அப்புறம் நினையாதிருக்கட்டும் என்று சொல்வார்கள். ஆனால் வெள்ளை போளம் என்பது பரிமள தைலத்திலே கலக்கப்படுகின்ற ஒரு வாசனை பொருள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இது செலுத்தப்பட்டது. அந்த பரிமள தைலத்திலே வெள்ளை போளம்தான் அதிகமானது. ஏறத்தாழ ஐநூறு சேக்கல். ஒரு சேக்கல் என்பது ஒன்பது கிராம். ஆகவே ஐநூறு சேக்கல் என்பது ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐநூறு கிராம் ஆனது. அதிலே சுகந்த கருவப்பட்டை, சுகந்த வசம்பு இவைகளை தலா இரநூத்தம்பது சேக்கலும், லவங்கப்பட்டை சுமார் ஐநூறு சேக்கலை சேர்த்தும், ஒலிவ எண்ணெய் ஒரு குடம், ஒரு குடம் என்பது ஏறத்தாழ இருபத்தாறு லிட்டர் சேர்க்கப்படுகிறது. ஆகவே வெள்ளைப்போளம் என்பது பரிமள தைலம் என்றாலும் அந்நாளிலே வெள்ளைப்போளம் கலந்த செண்டை ஆடைகளிலே தெளித்து வாசனை திரவியமாக இந்நாளிலே செண்டு பயன்படுத்துகிறோமோ அதை போல வெள்ளைப்போளம் சென்று அந்த காலத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இங்கே தன் வஸ்திரத்தையே அவர்களிடத்திலே இழந்து விட்டார். அவருக்கு மாற்று வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்காக இப்படிப்பட்ட பாடுகளை ஏற்றுக்கொண்டார். இயற்கையாகவே அவருடைய வஸ்திரங்களிலே நறுமணம் பொருந்தியது. அவர் அந்த வாசனையை சுமந்து கொண்டார். அது அவருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படிப்பட்டவர் இப்பொழுது நமக்காக அவர் அந்த வெள்ளை போல செண்டை அவருடைய குடிப்பதற்கு ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். சங்கீதக்காரன் நாற்பத்தைந்தாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனத்திலே சொல்லுகிறான், தந்தத்தினால் செய்த அரண்மனையிலிருந்து புறப்படுகையில் நீர் மகிழும்படி உமது வஸ்திரங்களையெல்லாம் வெள்ளை போலம் சந்தனம் லவங்கம் போன்ற வாசனை பொருந்தியதாய் இருக்கிறது. அவருடைய வஸ்திரம் வெள்ளை போலம் கலந்த லவங்கம் போன்ற சந்தனத்தைச் சேர்ந்த வாசனையெல்லாம் வருகிறது. ஆனால் அதையே இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நம்ம பாடுகளை அவர் அனுபவிப்பதற்காக அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். இன்றைக்கு அந்த தேவனுக்கு மகிழ்ச்சி தருவக்கூடிய சுகந்த வாசனையை நாம் எப்படி நுகர்வது என்றால், அவர் வழிகளிலே நாம் நடக்கும்போது ஏற்படும் இன்னல்களிலே நாம் சகித்து கொள்ள வேண்டும். இதுதான் நாம் நமக்கு அவருக்கு சமர்ப்பிக்கும் சுகந்த வாசனை. நமது சபைகளிலே ஆண்டவரை உண்மையாகவே துதிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு எல்லாமே எப்படி ஆகிவிட்டது என்றால், ஆலயத்திற்கு வருவது ஏதோ கடமைக்காக என்பது வருகிறது. ஆலயத்திற்கு வர வேண்டும், காணிக்கை செலுத்த வேண்டும், துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். அதுவும் துதியும் ஆராதனையும் இப்பொழுது ஆலயத்திலே புதுகால மாடலாக மாறி அலங்கத்தைப் போல அது ஆர்ப்பரிக்கின்ற சத்தம் தேவனுக்கு உகந்த சத்தமா அல்லது தேவனுக்கு ஆமோஸ் தீர்க்கதரிசி சொன்னது போல பிடிக்காத சத்தமா என்பது தேவன்தான் அறிவார். இன்றைய ஆராதனை அப்படித்தான் இருக்கின்றது. ஆகவே இவைகளை வெறும் சடங்காக இன்றைக்கு நாம் செய்யாமல், ஆராதனையை ஆதிகால திருச்சபைகளிலே எப்படி ஏறெடுத்தார்களோ அதே போல் இன்றைக்கு அதே பாணியிலே நாம் துதிக்கும்போது, ஆதிகால திருச்சபைகளிலே தேவன் எப்படி அசைவாடினாரோ அதே போல் அவர் நற்கந்தகமாக நறுமணத்தோடு நம்முடைய மத்தியிலே ஆவியானவர் அசைவாடுவார். ஆனால் இன்றைக்கு சகலவித பாவங்களையும் செய்துவிட்டு பாவத்தை விட்டுவிட மனதில்லாமலும் பாவ மன்னிப்பை பெற்றுவிட்டு பாவம் செய்வது பாவம் செய்வதும் மேலும் விசுவாசத்தில் உறுதியாக இல்லாமலும் தீமையை விட்டு விலகாமலும் இன்றைக்கு கிறிஸ்தவன் என்ற பெயரிலே ஏராளமான பேர் இயங்கிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஆலயத்திற்கு வருவார்கள், காணிக்கை செலுத்துவார்கள், ஆண்டவரை துதிப்பார்கள், ஆராதிப்பார்கள். மாதப்பிறப்பென்றால் வாக்குத்தத்த ஆராதனையிலே கலந்து கொள்வார்கள், ஓய்வு நாள்களை உண்மையாக கை கொள்வார்கள், பண்டிகைகளை எல்லாம் கொண்டாடுவார்கள். ஆனால் இவைகளை ஏற்படுத்தியது கர்த்தர் தான். ஆனால் இவைகளை நாம் வெறும் சடங்காக செய்யக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமான ஆராதனையை நாம் செய்ய வேண்டும் என்பதைத்தான். இப்படியே தொடர்ந்தால் இந்த ஆராதனையை கர்த்தர் வெறுத்து விடுவார் என்பதை, நான் இதை சகிக்க மாட்டேன் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே முதலாவது அதிகாரத்திலே பனிரெண்டிலிருந்து பதினேழு வசனத்தை வாசிப்போமானால் அவைகளை மிகவும் தெளிவாக சொல்லுகிறார். நீங்கள் என் சந்ததியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபங்காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாதப்பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாதப்பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது.
அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்ததை விட்டு ஓயுங்கள். நன்மை செய்ய படியுங்கள். நியாயத்தை தேடுங்கள். ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளைகளின் நியாயத்தையும் விதவைகளின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று தேவன் சொல்கிறார். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நம்முடைய ஆராதனை கர்த்தருக்கு நற்கந்தகமாக, நல்வாசனையாக, வெள்ளை போலும் கலந்த சென்றாக நாம் அவருக்கு ஆராதனை செலுத்த வேண்டுமே ஒழிய, கர்த்தருக்கு பிரியமில்லாத ஆராதனையை நம்முடைய சுயத்தின் நிமித்தம் இன்றைக்கு நடப்பது போல நாம் செய்யக்கூடாது என்பதை தேவன் இது அவர் வெள்ளைப்போளத்தை நிராகரித்தது போல இந்த ஆராதனையும் நான் சகிக்க மாட்டேன் என்று நிராகரித்து விடுவேன் என்று சொல்கிறார். ஆகவே வெள்ளைப்போளம் வெறும் வாசனை பொருள் மட்டுமல்ல, தேவனுக்கு சுகந்த வாசனையானது அவருடைய ஆராதனை. அந்த ஆராதனை அவருக்கு சுகந்த வாசனையாக ஏற்கும்படியாக இன்றே நாம் கைக்கொள்ள மனம் திரும்புவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கம் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தரப்பா உம்முடைய வஸ்திரம் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக கர்த்தரப்பா ஹல்லேலூயா சோத்திரிக்கிற ஆண்டவரே, வெள்ளை போலஞ்சனம் கலந்த நறுமணத்தை உம்முடைய வஸ்திரம் வீசுவது போல இன்றைக்கு ஆராதனைகளிலே அப்பா நாங்கள் உமக்கு பிரியமான ஆராதனை ஏறெடுக்க இந்த செய்தியின் மூலம் கர்த்தர் நீர் கட்டளையிட்டபடினாலே என் தேவனே அப்பா உம்முடைய சித்தத்தின்படி ஆராதனையை மேற்கொள்ள உம்முடைய தயவு கிருபை எங்களோடு கூட இன்று இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.